சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பிலுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து சென்ற சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று வெள்ளிக்கிழமை முற்றுகையிட்டு இரவு 11 மணி வரை தேடுதலை மேற்கொண்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார்.
கல்முனை மாநகரில் மிகவும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது புதிய தோற்றத்துடன் மயோன் பிளாசா வெட்டிங் ஹால். சகல வசதிகளுடன் கூடிய குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள், வெட்டிங், வலிமா, reception, meeting, gathering, exhibition, car, van, bus for wedding, அதுபோன்று ரூம் சர்வீஸ், குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் ஊடாக சுமார் 1000 இருக்கைகளை கொண்ட திருமண மண்டபம். இந்த விலையில் உங்களுக்கு சேவைகளை மிகவும் திருப்திகரமாக செய்து தருகிறார்கள் மயோன் plaza and wedding hall. Mayon plaza wedding hall, பிரதான வீதி, மயோன் மாவத்தை, கல்முனையில் மிகவும் ரம்யமான சூழலில் காட்சி தருகிறது மயோன் பிளாசா வெட்டிங் ஹால். தொலைபேசி இலக்கம் 077 538 2051.
இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் 8ஆம் திகதி மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாத காலம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து சென்ற விசேட அதிரடி படையினர் மற்றும் சிஐடியினர் நேற்று வெள்ளிக்கிழமை பகல் 11 மணிக்கு முற்றுகையிட்டு சோதனை நடத்தினர். விசேட அதிரடி படையினர் மற்றும் சிஐடியினர் காரியாலயத்தின் நிலத்தை உடைத்து பல மணி நேர சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நிலையில் அங்கிருந்து 3 கையடக்க தொலைபேசிகள், ஒரு சாரதி அனுமதி பத்திரம், ஒரு கடவுச்சீட்டு, ஒரு ஐபேட், கைத்துப்பாக்கி உறை, 9 மில்லி மீட்டர் ரக துப்பாக்கி தோட்டாக்கள் 6, ரிப்பீட்டர் துப்பாக்கியின் 5 வெற்று தோட்டாக்கள் ஆகியவற்றை மீட்டுள்ளனர். இந்த சோதனை நடவடிக்கையானது பகல் 11 மணி முதல் இரவு 11 மணி வரையும் நீடித்தமை குறிப்பிடத்தக்கது.